Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி சேமியாகேசரி சூப்பரான சுவையில் எப்படி சாஃப்டாக செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பில் சேமியா வாங்கி இந்த மாதிரி உடச்சிட்டு கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஜீனியும் தண்ணியும் எடுக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல முந்திரி கிஸ்மிஸை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேமியாவை வறுத்துக்கலாம். இதுக்கு ஏலக்காய் 2 தட்டி போட்டிருக்கேன். முந்திரியும் கிஸ்மிஸும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பை கட் பண்ணி வறுத்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது பொன் வறுவலாக வறுபட்டுருச்சு. இப்போ அதே கடாயில் சேமியாவை வறுத்துக்கலாம். லேசாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு லேசாக வறுத்தாலே போதும். இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எந்த கப்பில் அளந்துருக்கோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். அதிகமாக பால் சேர்க்க வேண்டாம். பால் சேர்த்தா தான் அந்த கேசரியோட திக்னஸ் வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி வெறும் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ சேமியா சேர்த்துட்டோம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. சேமியாவும் கொஞ்சம் வெந்திருக்கு, குழையலை. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஜீனி சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஜீனி கரைஞ்சி நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்க்கும் போது முந்திரி கிஸ்மிஸ் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கிறோம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. தண்ணி வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி வற்றி சேமியாவும் நல்லா வெந்து வந்துருச்சு, குழையலை. சேமியாகேசரி ரெடி ஆயிடுச்சு.